السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من صلى الصبح فهو في ذمة الله. صدق رسول النبي الكريم. விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவனுக்கே எல்லாம் புகழும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு அருட்கொடையை நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அருட்கொடைகள் அதிகமானது, ஏராளமானது. மனிதர்களுக்கு அதிகமான நிஅமத்துகள் செய்து அதிகமான அருட்கொடைகளை கொடுத்து அந்த அருட்கொடைகளுக்கு ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு அடியான்களும் தன்னுடைய படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு அடியார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் ஐந்து நேரம் தொழக்கூடிய ஒரு பாக்கியம். வணக்க வழிபாடுகள் ஏராளமாக இருக்கிறது. வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் தாய் தொழுகையாக இருக்கிறது. உம்மில் இபாதாத் என்பதாக சொல்வார்கள். வகிய உம்முல் இபாதாத், வணக்க வழிபாடுகளுக்கு தாயாக இருக்கக்கூடியது தொழுகையாக இருக்கிறது என்பதாக வரலாறிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, ஒவ்வொரு மூமீனான ஆண்கள் பெண்கள் மீது ஐந்து நேர தொழுகைகள் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து நேர தொழுகைகளை மவுத்து வரையும் ஒவ்வொருவரும் நிறைவேற்ற வேண்டும். இது ஒரு அமானிதம். இந்த அமானிதத்தை சரிவர நிறைவேற்றி விட்டார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அமானிதத்தை நாம் அல்லாஹ்வுக்கு பரிபூர்ணமான முறை நிறைவேற்றிவிட்டால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான வாழ்க்கை மறுமையில சூ-, சூனமாக இருக்கிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஃபஜர் தொழுதும் என்று சொன்னால் ஒரு பன்னெண்டு விதமான சிறப்புகள் என்பது இருக்கிறது. ஃபஜர் தொழுவதனால மிகப்பெரிய ஒரு அவசியம் என்பது இருக்கிறது என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதலாவதாக இருக்கிறது, மன் சல்ல சுபஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. எவர் ஃபஜருடைய தொழுகையை தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுவார். எவர் ஃபஜரை பேணுதலான முறையில தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுவார் என்பதாக வருகிறது. அன்றைய தேவை இருக்கிறதே, அல்லாஹ் அந்த நபருக்கு எல்லா விதமான தேவைகளை ஏற்படுத்தி விடுவான், அவனுக்கு எல்லா விதமான சகல தேவைகளையும் பரிபூர்ணப்படுத்தி விடுவான். ஃபீ திம்மத்தில்லா என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பொறுப்புல, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வந்து விடுவார். எந்த மனிதர் ஃபஜருடைய தொழுகை தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார் என்பதாக வருகிறது. இரண்டாவதாக இருக்கிறது, எவர் ஃபஜர் தொழுவாரோ அவர் சூனத்தில் நுழைய வைக்குமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் சல் பர்தைனி, எந்த மனிதர்கள் எவர்கள் இரண்டு நேர குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஃபஜருடைய நேரமும் அசருடைய நேரமும் எவர் தொழுகிறாரோ தஹலல் ஜன்னா, அவரை சுவனத்தில் நுழைய வைக்கும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். ஃபஜருடைய நேரம் இருக்கிறதே ஒரு குளிர குளிரான நேரம். அந்த நேரத்தில் யார் ஃபஜருக்கு பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ அந்த தொழுகை இருக்கிறதே சுவனத்தில் நுழைய வைக்கக்கூடியது என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவதாக இருக்கிறதே, யாவர் இஷாவுடைய தொழுகையும் ஃபஜருடைய தொழுகையும் இமாம் ஜமாத்தோடு தொழுகிறாரோ இரவு நேரத்துல பாதி நேரம் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். இஷாவுடைய தொழுகை ஃபஜருடைய தொழுகையும் ஜமாத்தோட இமாம் ஜமாத்தோட தொழக்கூடியவர் இருக்கிறாரே, பாதி நேரம் நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நாளை கியாமத்துடைய நாள்ல பரிபூர்ணமான ஒளி யாருக்கு கிடைக்கும்னு சொன்னா பஷீருல் மஸ்ஸா மஷாயின, எந்த மனிதர் பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ ஃபி துல்மி இலல் மசாஜித், பள்ளிவாசலுக்கு இருள் சூழ்ந்த நேரத்துல பள்ளிவாசலுக்கு வருவாரோ அந்த நபருக்கு நீங்க சுப செய்தி சொல்லுங்க, மின்னூரி தாமி, ஒரு பரிபூர்ணமான ஒரு ஒளி என்பது கிடைக்கும். அது சுவனத்தில் மட்டும்தான் கிடைக்கும், நாளை மறுமையுடைய நாள்ல கிடைக்கும். அந்த மறுமையுடைய நாள்ல பரிபூர்ணமான ஒளி யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், காலை நேரத்துல அதிகாலை நேரத்துல பள்ளிவாசலுக்கு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வருகிறாரே இவருக்கு பரிபூர்ணமான முறையில ஒளி கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐந்தாவதாக நபியவர்கள் சொன்னார்கள், யதஆகபூன ஃபில் மலாயிகத்து மலாயிகத்துன் ஃபில் லைல் வ மலாயிகத்துன் மின் பின் நஹார்.
பகல் நேரத்திலும் மலக்குமார்கள் வருவார்கள், இரவு நேரத்திலும் மலக்குமார்கள் ஒருவருக்கொருவர் அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். சிப்ட் கணக்கில் வந்துகிட்டே இருப்பாங்க. காலையில ஃபஜருக்கு வந்த மலக்குமார்கள் அசர் வரையும் இருப்பார்கள், அசருக்கு வந்த மலக்குமார்கள் நாளை ஃபஜர் வரையும் இருப்பார்கள். இந்த மலக்குமார் காலையில வந்தவர்கள் அசருக்கு சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் கேட்பானா, என்னுடைய அடியார்களை ஃபதரக்தும் ஃபீஹும் ஃபதரக்து ஃபீஹும் இபாதி, என்னுடைய அடியார்களை எந்த நிலைமையில விட்டுட்டு வந்தீங்க என்பதாக கேட்பான். அதுக்கு அவர் சொல்வார்கள், உங்களோ உன்னுடைய அடியார்களை தொழக்கூடிய நிலையில விட்டுட்டு வந்தேன், அவர்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையில விட்டுட்டு வந்தேன். ஃபஜருடைய தொழுகை தொழுது கொண்டிருந்தார்கள், அந்த நிலையில விட்டுட்டு வந்திருக்கிறேன் யா அல்லாஹ் என்பதாக சொல்வார்கள். அடுத்த அசருக்கு வந்தக்கூடிய நபர்கள் சொல்வார்கள், இவர் அசருக்கு போனார்கள், காலையில வந்தவர்கள் அசருக்கு சென்று விட்டால் அவர்கள் அசருடைய தொழுகையை சொல்வார்கள். அசருக்கு வந்தவர்கள் சுபுடைய நேரத்தில் போ அல்லாவிடத்துல போகும் பொழுது உன்னுடைய அடியார்களை சுபுடைய தொழுகையில தொழக்கூடிய நிலையில விட்டுட்டு வந்தேன் என்பதாக சொல்வார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், கான மஸ்ஹூதா என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். மலக்குமார்கள் இறங்கக்கூடிய நேரம் ஃபஜருடைய நேரம். ஃபஜருடைய நேரத்தில் பேணுதலாக நம்ம தொழ வேண்டும். ஃபஜர் தொழுகை இருக்கிறதே பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதாக ஹதீஸில் வருகிறது. ஆராதனா நபி அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதர் ஃபஜர் தொழுகையை தொழுதுவிட்டு ஹத்தா தத்லு ஷம்சு, அவர் தன்னுடைய சூரியன் உதயம் வரை அந்த நேரத்தில் அந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறாரோ, அமர்ந்திருந்து அதற்கு பிறகு இரண்டு ரக்காயத்து நஃபில் தொழுகிறாரோ, ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். தாம்மத்தன் தாம்மத்தன் மூன்று தடவை நபி அவர்கள் சொன்னார்கள், பரிபூர்ணமான ஹஜ்ஜு உம்ரா செய்த பாக்கியம் அவருக்கு கிடைக்குமா? ஃபஜர் தொழுகை தொழுதுட்டு ஒரு இருபது நிமிடங்கள் கழித்து எவர் இஸ்ராக்குடைய தொழுகையை தொழுதா தொழுகிறாரோ அவருக்கு ஹஜ்ஜு உம்ரா செய்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். ஏழாவது பாக்கியம், ஃபஜர் தொழுகக்கூடிய நபர் இருக்கிறாரே அவருக்கு ஈடு இல்லாத கனிமத்து பொருட்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். ஈடு இல்லாத கணக்கே இல்லாம அதிகமான கனிமத்து பொருட்கள் கிடைக்கும். எட்டாவதாக இருக்கிறதே, ஒரு நயவஞ்சகன் இருக்கிறானே அவனுக்கு தொழுகை இருக்கிற ஃபஜருடைய நேரமும் அதே போல இஷாவுடைய நேரமும் ரொம்ப அவனுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நபியுடைய காலத்துல லுகர்லாம் தொழுவு வருவான் முனாஃபிக்கு, ஆனா ஃபஜருடைய நேரத்துக்கு வரமாட்டான், இஷாவுடைய நேரத்துக்கு வரமாட்டான். நபிசுல்லா சொன்னார்கள், யார் ஃபஜருடைய தொழுகைக்கு வரவில்லையோ அவனை முனாஃபிக் என்பதாக சொன்னார்கள். அதை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். அதான் நபிசுல்லா சொல்லி காமித்தார்கள், எந்த மனிதர் ஃபஜரையும் இஷாவையும் தொழவில்லையோ அவர் முனாஃபிக் என்பதாக சொல்லி காட்டினார்கள். எந்த மனிதர் ஃபஜரையும் இஷாவையும் தொழுகிறாரோ நயவஞ்சகத்திலிருந்து முனாஃபிக்குடைய தனத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்து விட்டது என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். ஒன்பதாவது இருக்கிறது, உலகத்தில் உள்ள எவர் ஃபஜர் தொழுகிறாரோ உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களை காட்டிலும் ஃபஜர் தொழுவதனால அவருக்கு அவ்வளவு சிறப்புகள் கிடைக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பத்தாவதாக நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. ஃபஜர் தொழுவதனால நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. பதினொன்னாவதாக அல்லாஹ்வை நாளை பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஃபஜர் தொழுதவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். பன்னெண்டாவதாக விசாலமான பரக்கத்து கிடைக்குமா? உலகத்துல வாழ்றாரு, ஃபஜர் தொழுகிறாரு, நிம்மதியான வாழ்க்கை, விசாலமான வீடு, அதிகமான பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஃபஜர் தொழுது விட்டார் என்று சொன்னால் அவருக்கு பரக்கத்து கிடைக்கும். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ நபர்கள் என்னென்னமோ செய்யறாங்க, அதிகமான வியாபாரத்தை ஈட்டுறாங்க, ஆனாலும் லாபங்கள் வந்தாலும் அதுல வந்து பரக்கத்து இல்லை. எத்தனையோ கடைகள் வைத்திருக்கிறார்கள், பரக்கத்து இல்லாத வாழ்க்கையாக இருக்கிறது. காரணம், லாபம் வந்தாலும் பரக்கத்து இருக்க வேண்டும், அதிகமான கடை வைத்திருந்தாலும் பரக்கத்து இருக்க வேண்டும். அதற்கு ஒரே மூல காரணம் ஃபஜர் தொழுதிருக்கணும். ஒரு மனிதர் ஃபஜர் தொழுதுட்டு வியாபாரம் செய்யறாருங்க, பரக்கத்தான வாழ்க்கை எல்லாம் ஏற்படுத்துவான். அந்த லாபம் இருக்கு, வரக்கூடிய லாபம் இருக்கிறதே அல்லாஹ் அதுலயும் பரக்கத்தை கொடுப்பான். கண்ணியத்து குறித்தானவர்களே, ஃபஜர் தொழுதும் என்று சொன்னால் இவ்வளவு சிறப்புகள் என்பது இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஒரு மனிதரை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள், எந்த நபர் இரவு நேரத்தில் தூங்குகிறாரோ, ஹத்தா அஸ்பக, அவர் ஃபஜருடைய தொழுகைக்கு எந்திரிக்காம இருக்கிறார்களோ, வபால ஷைத்தானு ஃபீ உதுனைஹி, ஷைத்தான் இருக்கிறானே தவனுடைய காதுல இரண்டு காதுல சிறுநீர் கழிக்கிறான் என்பதாக வருகிறது. சிறுநீர் கழித்து விட்டான் என்பதாக வருகிறது. இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது ஃபீ உதுனிஹி என்பதாக வருகிறது. ஒரு காதுல சிறுநீர் கழித்து விட்டான். சகோதரர்களே, ஒரு மனிதர் ஃபஜர் தொழாம தூங்கி விட்டார் என்று சொன்னால் காலை நேரத்தை அடைந்தால் அவருடைய காதுல ஷைத்தான் சிறுநீரை கழிக்கிறான் என்பதாக ஹதீஸில் வருகிறது. ஒவ்வொரு நபருக்கும் இரவு நேரத்துல படுக்கும் பொழுது ஒரு மூன்று முடிச்சுகள் போடப்படுமா? யார் போடுவாங்க? ஷைத்தான் போடுறான். தன்னுடைய பிடரியின் பக்கமாக ஒரு மூன்று முடிச்சுகள் போடப்படும். இந்த மூன்று முடிச்சுகள் போட்ட உடனே எதிரிவுக்குள்ள உக்குதத்தின் குள்ள உக்குதத்தின் ஷைத்தான் சொல்லுவானா, அலைக்க லைலும் துவீலும், நல்ல தூங்கு, நீ நீண்ட இரவாக இருக்கிறது, நல்ல தூங்கு என்பதாக ஷைத்தான் சொல்லுவானா. எந்த மனிதர் ஃபஜ்ருடைய நேரத்தில் எந்திரிக்கிறாரோ, ஃபைனிஸ்தைகத, அந்த நபர் எழுந்திருத்து எதுக்குறமாக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா மாதானா வ இலைஹி நுஷூர் என்பதாக துஆ ஓதி விட்டால், அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து விட்டார் என்று சொன்னால் ஒரு முடிச்சு விழுந்து விடும். இரண்டாவதாக அவர் ஒழு செய்து விட்டார் என்று சொன்னால் இரண்டாவது முடிச்சு விழுந்துரும். மூன்றாவதாக அவர் ஃபஜருடைய தொழுகை தொழுது விட்டால் மூன்றாவது முடிச்சு விழுந்துரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் சைத்தான் போடக்கூடிய மூன்று முடிச்சுகள். இந்த மூன்று முடிச்சுகள் பிடரியின் பக்கமாக போடுகிறான். இந்த பிடரியின் பக்கமாக போட்ட பிறகு அவன் சொல்லக்கூடிய வார்த்தை எதிரிவு குள்ள உக்குதத்தின் அலைக்க லைலுன் தொவீலுன், நீண்ட இரவு ஃபர்குது, நீ நீண்ட இரவாக இருக்கிறது, நல்ல தூங்கு என்பதாக சைத்தான் சொல்லுவான். இந்த நேரத்துல ஃபஜ்ருடைய நேரத்துல எவர் எந்திரிக்கிறாரோ, எழுந்திருத்து பள்ளிவாசலுக்கு வருகிறாரோ, ஒழு செய்கிறாரோ, தொழுகிறாரோ, அன்றைய நாள் இருக்கிறதே அவருக்கு ஒரு நஷீத்துன் அஸ்பஹ நஷீத்துன், ஒரு சுறுசுறுப்பானவனாக இருப்பான். அன்றைய இரவு அன்றைய நாள் இருக்கிறதே அது ஒரு நிம்மதியான ஒரு நாளாக இருக்கும். கண்ணியத்து குறித்தானவர்களே, அன்றைய நாள் ஃபஜர் தொழாத நபருக்கு சோம்பேறியானவனாக இருப்பான். கண்ணியத்து குறித்தானவர்களே, நம்முடைய சமூகம் இன்றைய காலத்தில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஃபஜருடைய தொழுகை தொழுகை இருக்கிறதை எவ்வளவு அவசியமானது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு தொழுகை எவ்வளவு பெரிய கடமை என்பதை அவர் நினைக்க வேண்டும். இன்று ஃபஜருடைய நேரத்தில் தான் நம்ம நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கிறோம். இரவெல்லாம் பன்னெண்டு மணி வரையிலும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இரவெல்லாம் அரட்டை அடிக்கிறோம். நம்முடைய தூக்க வழக்கம் இருக்கிறது பன்னெண்டு மணிக்கு. பன்னெண்டு மணிக்கு தூங்கணும் என்று சொன்னால் அவன் எந்திரிக்கக்கூடிய நேரம் எட்டு மணி அல்லது ஒன்பது மணி. எதற்காக சொன்னா கடைக்கு போகணும், வியாபாரத்துக்கு போகணும், வேற தேவைகள் இருக்குதுங்க, அதுக்காக எந்திரிச்சு நான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. கண்ணியத்து குறித்தானவர்களே, நபிசுல்லாஸ் சொன்னார்கள், நீங்க ஃபஜ்ருடைய தொழுகைகளை அவசியமாக தொழுது வாருங்கள். நீங்க தொழுது வந்தீங்க என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய இந்த உலகத்திலையும் சிறப்பை ஏற்படுத்துவான், நாளை மறுமையுடைய நாளையும் சிறப்பை ஏற்படுத்துவான். நான் முடிவுக்கு வருகிறேன். எந்த மனிதர் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறார், முதலாவதாக அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விடுவார். இரண்டாவதாக இருக்கிறது தஹலல் ஜன்னா, எவர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறாரோ அவர் சொர்க்கத்திலும் நுழைவார். மூன்றாவதாக இருக்கிறதே, எவர் ஃபஜ்ருடைய தொழுகையை இஷாவுடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறாரோ இரவுல பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது. நான்காவதாக நாளை மறுமையுடைய நாள்ல பரிபூர்ணமான ஒளி யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் இந்த ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதவருக்கு தான் பரிபூர்ணமான நன்மைகள் கிடைக்கும். ஐந்தாவதாக மலக்குமார்கள் சாட்சி சொல்வார்கள், யா அல்லாஹ் இந்த நபர் ஃபஜ்ருடைய தொழுகையெல்லாம் தொழுதிருக்கிறார் என்பதாக மலக்குமார்கள் சாட்சி சொல்வார்களாம். ஆறாவதாக ஹஜ் உம்ரா செய்த நன்மைகள் கிடைக்கிறது. ஏழாவதாக கனிமத்து பொருட்கள், அதிகமான கனிமத்து பொருட்கள், ஈடு இணை இலை ஈடு இணை இல்லாத கனிமத்து பொருட்களை அல்லாஹ் கொடுப்பானாம். எட்டாவது நயவஞ்சகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. ஒன்பதாவதாக உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களை காட்டிலும் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவதனால் அவனுக்கு அவ்வளவு பெரிய சிறப்புகளும் இருக்கிறது. பத்தாவதாக நரகத்திலிருந்து பாதுகாப்பு, பதினொன்னாவதாக அல்லாஹ் அவனை நேரடியாக பார்ப்பான், பன்னெண்டாவதாக உலகத்தில் விசாலமான பரக்கத்து கிடைக்கும் என்பதாக சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்து குறித்தானவர்களே, நம்முடைய வாழ்க்கை, நமக்கும் வாழ்க்கையெல்லாம் முடியதான் போகிறது. இந்த உலகத்துல சம்பாதிக்கக்கூடிய ஒரே ஒன்று இந்த ஐந்து நேர தொழுகை. இந்த ஐந்து நேர ஒரு மனிதன் நன்மையாக செய்து விட்டான், நல்லபடியாக தொழுது விட்டான் என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவாபாகவும் நன்மையாகவும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து நேரம் தொழக்கூடிய பாக்கியத்தையும் பேணுதலாக தொழக்கூடிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் ஏற்படுத்தி தந்த அருள் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளும் ஐந்து நேரம் தொழக்கூடிய நபர்களாக முத்தகீன்களாக அல்லாஹ் நம்முடைய சந்ததிகளை உருவாக்கி தந்த அருள் புரிவானாக. திருப்பூர்ல இருந்து மதரசா உடைய முக்கியஸ்தர் வந்திருக்கிறாங்க. அந்த மதரசாவுடைய எத்தீமான பிள்ளைகள் படிக்கிறார்களாம். அவர்களுக்காக வேண்டி அந்த மதரசாவுக்காக வேண்டி உதவி செய்யுங்க. அந்த பள்ளி, அந்த மதரசாவுடைய இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், எத்தீமான பிள்ளைகளும் இருக்கிறார்கள். உணவுக்காக தங்குவதற்காக வேண்டி அவர்கள் வசூல் செய்வதற்காக வேண்டி வந்திருக்கிறாங்க. அவர்களுக்காக கொடுத்து உதவுங்கள். அல்லாஹ் நமக்கு பரக்கச் செய்வான் இந்த உலகத்திலும் மறுமையிலும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னமோ எதை கேட்டமோ அதன்படி வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்தால் புரிவானாக.